கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். முதல்ல கீதாச்சாரத்தை புரிஞ்சுக்கணும் நம்ம. அது ஒரு பெரிய புத்தகத்தோட ஒரு பகுதி. மகாபாரதம்ன்ற ஒரு பெரிய புத்தகத்தில் ஒரு சண்டை போடுற இடத்துல ஒரு பதினெட்டு நாள் நடந்த சண்டையில் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் பேசிக்கிறாங்க, மாமாவும் மச்சாவும் பேசிக்கிறாங்க, இல்லை குரு சீடனும் பேசிக்கிறாங்க. அங்கே குரு சீடன் மாமா மச்சானா இருந்துக்கிறான். பொதுவாக குரு சீடன்னாக்கா அவருக்கும் சீடனுக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கும். இதில் ரொம்ப வித்தியாசமானவர் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் தான். அல்லிராணிட்டும் போய் காமிச்சது இந்த மாதிரி மாமா வேலைன்னா பர்ஃபெக்ட் மாமா, சராசரி மாமா கூட கிடையாது அவர். இன்னைக்கு மாமான்னா வேற வேற மீனிங்கெல்லாம் இருக்கும். மான்னா பெருசு, மானா இன்னும் பெருசு. மாமா அப்படின்னா மிகப்பெரிய பெரிய அப்படின்னு அர்த்தம். மாமன்னன்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை மாமான்னு சொல்கிறது. ஸோ உன்னதத்தின் உன்னதம், உயர்வின் உயர்வு, உச்சத்தின் உச்சம், பெரியதின் பெரியது மாமா அப்படின்னா. மச்சான்னா எது பெரியதோ அதுக்கு ஏதுவான ஒரு ஆள், அது சொல்கிறதெல்லாம் கரெக்டாக கேட்டு நடக்கிறவங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதை நம்ம வந்து கீதையாக தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கிறோம். இதை ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி விளக்க உரை கொடுத்துக்கிறாங்க. வியாசன் என்ன செஞ்சான் அப்படின்றது யாரும் யோசிக்கிறதே இல்லை. வியாசன் ஒரு மீன்காரன், ஜாதிய பண்புகளிலிருந்து விடுதலை அடையணும்னு பேசினவன், ஜாதி இல்லைன்னு சொல்ல வந்தவன். இப்போ கீதாச்சாரத்தை வச்சு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ எந்த மாதிரிலாம் சிந்திக்கிறியோ அப்படி தான் உனக்கு தெய்வம் தெரியும்னு அதில் சொல்கிறதா சொல்லி வச்சுருப்பாங்க. வழிபாட்டு முறையும் அப்படி தான் மாறுதுன்ட்டு. அதை ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ஆச்சாரியார்கள் ஒரு ஒரு மாதிரி விளக்கம் பண்ணிடுறாங்க. அது வைணவ தத்துவத்தை குறிக்குதுன்னு சொல்லி ஒருத்தர், அது விசிஷ்டாத்வைதம், துவைதம், அத்வைதம், இந்த மாதிரிலாம் அந்த அந்த கீதாச்சாரத்தை ஆளாள் கொண்டுன்னு பார்த்துருப்பாங்க. ஒரு செயலை நீ செய்யறதுக்கு தயக்கம் காட்ட வேண்டியதில்லை. அதான் அதோட கீதாச்சாரத்தோட விஷயம். கீதாச்சாரம் எதுடா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்யறதுக்கு தயக்கம் காட்ட வேண்டியது இல்லை. எந்த செயலும்னா அடுத்தவங்களை கொலை பண்ணுறது கூட, அடுத்தவங்களை கொலை பண்ணுறதுன்னு ஒரு செயல் இருக்குது இல்லை, அது கூட நீங்கள் என்ன பண்ண வேண்டியது இல்லை, தயக்கம் இல்லாமல் கொலை செய்யணும், பதட்டம் இல்லாமல் கொலை செய்யணுன்றான். அப்போது எந்த ஒரு செயலும் கொலை பண்ணுறது சொல்லாங்க, கொலை பண்ணுறது மட்டும்தான் மேட்டர் இல்லைங்க, தயக்கமின்றி ஒரு செயலை செய்யணும். எனக்கு கொஞ்சம் கூட அதில் வந்து கசடு ஏற்படக்கூடாது, பிசுகு இருக்கக்கூடாது, குறை இருக்கக்கூடாது. அப்போ கீதாச்சாரம் என்ன சொல்லுதுன்னா, கடவுளின் செயல்லாம் சொல்ல வரல, நீ உன் செயலை தயக்கம் இல்லாமல் செய்யணும். இதுதான் கீதாச்சாரம்.
இப்போ இது புரிஞ்சிச்சுன்னா இந்த கேள்வி இல்லை. இவர் என்ன சொல்றாருங்கன்னா, கீதாச்சாரம் கடவுளின் செயல்னு சொல்றதா சொல்றாரு. கடவுள் எல்லா செயலையும் தானே செய்ய முடியாதுன்றதுனால தான் இத்தனை படைப்பு. ஏன் இத்தனை படைப்பு? எனக்கு கண்டுபிடிச்சி தராரு ஒருத்தர் ஃபோனு, என்னால் எனக்கு என்ன பண்ண முடியாது, அதை கண்டுபிடிக்கவோ செய்யவோ முடியாது. நான் அதை தயக்கம் இல்லாமல் பயன்படுத்தணும், அப்படிதானே? அதுக்கு எனக்கு தகுதி வேணும். ஒரு செயலை செய்யறதுக்கு தயக்கம் இல்லாமல் நான் செய்யறதுக்கு எனக்கு ஒரு தகுதி வேணும். தகுதி என்னடான்னா, நான் தயக்கம் இல்லாமல் செய்யறது தான் தகுதி. சார் அது தகுதி வந்த பேர் தானே நான் தயக்கம் இல்லாமல் செய்வேன். இல்லை, தயக்கம் இல்லாமல் நான் செய்வேன்னா உன்னால் செய்ய முடிஞ்சதை மட்டும்தான் செய்ய முடியும். செய்ய முடியாது உன்னால் செய்ய முடியாது. அங்கே போய் நிற்குது கடவுளோட வரையறை. எல்லாராலையும் எல்லாத்தையும் நான் கருவுற்று பத்து மாதம் தாயை ஒரு மா தாயாக ஆக முடியாது. ஏன்னா நான் ஆணாக பிறந்துட்டேன். ஸோ என் செயல் எவ்வளோ தான். ஒரு பெண்ணை கருவுரை செய்ய முடியும், நான் என்ன ஆக முடியாது, சு சுமக்க முடியாது. பத்து மாதம் நான் சுமந்து பெற முடியாது. அதுக்கு இன்னொருத்தர் தான் செய்யணும். அப்போது ஒரு செயலை யார் செய்ய முடியுமோ அவர் தான் அதை செய்கிறார். அதுக்கு தான் அவர் பிறந்துக்கிறார். இப்போ அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, கீதாச்சாரத்தை இப்படி எத்துன்னு தயக்கமின்றி செய்யின்னு கர்மத்தை அது சொல்லுதுன்றதுனால கர்ம தான் முக்கியமானதுன்ட்டு ஒரு கர்ம யோகி அதை வேற மாதிரி பார்க்குறாரு. அது கர்ம யோகம்னே தனியாக பிரிச்சுக்கிறார். செயல்லையே செயல் செய்கிறவருக்கு பேர் கர்மா, தயக்கமின்றி செயல் செய்யணும் மட்டும்தான் அது சொல்லுது. கீதை என்ன கீதா என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள், தயக்கமின்றி எந்த செயலையும் எந்த செயலையும். அப்போ அவங்க சொல்றாரு, புண்ணியம் பாவம்லாம் எனக்காச்சே, நான்ல கொலை பண்ணேன்னு சொல்லுவாங்க. இந்த ஆள் கேட்குறான், புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே போற்றுவார் போற்றலும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றலும், போகட்டும் கண்ணனுக்கே கண்ணனே காட்டினான். அப்ப நான் ஒரு செயலை தயக்கம் இல்லாமல் செய்தேன்னா நான் சரியா இருக்கிறேன். கீதா என்ன சொல்லுதுன்னா, எந்த செயலும் எப்படி இருக்கக்கூடாது, குற்ற உணர்வோ பயமோ அச்சமோ இயலாமையோடவோ எந்த செயலையுமே செய்ய கூடவே கூடாது. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்போ நான் அதை செஞ்சேன்னா, நாம அதுக்கு தான் நான் செய்யப்பட்டுக்கிறேன். இந்த பூமியின் வருகை எதுக்காக நான் இந்த பூமிக்கு வந்துக்கிறேன்னா, எனக்கு ஒரு கர்ம செயல் இருக்குது இங்கே. அவரவர் காரியத்தை யார் தான் செய்யணும்? அவர் தான் செய்யணும். உனக்காக நான் அழுதால் இயற்கையில் நடக்கும், உனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும், நமக்கென்று நம் கையில் சில செயல்கள் உண்டு, அதை நம் கையில் நாமே செய்வது நன்று. நான் இந்த பூமிக்கு வந்து ஏதோ ஒரு செயல் செய்யணும்னு எனக்கு என்ன பண்ணிருக்குதுன்னா விதிக்கப்பட்டிருக்குது. நான் தயக்கமின்றி செய்யும் போதெல்லாம் அதில் நான் ஒழுங்காக தான் இருப்பேன். ஸோ நானும் செயல்களும்னு ஒரு வீடியோ பேசியிருப்பேன். அதில் ரொம்ப அற்புதமாக நல்லா பேசியிருப்பேன். என்னென்னலாம் பண்ணலாம், எப்படி எப்படிலாம் பண்ணுறோம். செயல்கள் தான் உங்களை வரையறுக்குது.
ஏன்னா எல்லாத்துக்கூடும் கடவுள் இருக்குது. இங்கே கடவுள் இல்லாத ஒரு இடம் இல்லவே இல்லை. கடவுள் வரையறுத்தது பாவம் பண்ணி எனக்கு இல்லையான்னா நான் தயங்கினா பாவப்பட்டவன் தான். எந்த ஒரு செயல் செய்யறதுக்கும் தயக்கத்தோடு நான் செய்கிறேன்னா என் செயல் பாவ செயல். தயக்கம் இல்லாத செய்கிறேன்னா என் செயல் பாவ செயல் ஆகாது. அந்த கர்மம் என்னை ஒட்டாது. ஏன் புலியோட தர்மம் வேட்டையாடுறது, அவ்வளோதான். புலிகிட்ட போய் நீ இது மாதிரி ஆட்டை சாப்பிட்ற, நீ பாவின்னா சிரிச்சுக்கும். ஏன் புலியோட தர்மம் என்ன? வேட்டையாடுறது. நான் ஒரு ஆண், பெண் அழகாக இருந்தால் பார்ப்பேன். எனக்கு குற்ற உணர்வோ பயமோ அச்சமோ இதை வெளியே சொல்கிறதுக்கு எனக்கு அவமானமோ இல்லவே இல்லை. அதில் என்ன தப்பு இருக்குது? குடிப்பேன், ஆமாம், அதுக்கு தான் செஞ்சப்பட்டிருக்குது இதை. அப்போ நான் என் செயல்களை நான் எப்படி செய்கிறேன்னா தயக்கம் இல்லாமல் செய்வேன். குடிக்கிறது பயந்து பயந்து செஞ்சேன்னா தான் மறைமுகமாக செய்வேன். முக்காடு போட்டுன்னு குடிப்பேன். நான் குடியே வர அவமானப்படுத்துகிறேன், அந்த சாராயத்தையும் அவமானப்படுத்துகிறேன், என்னையும் அவமானப்படுத்துகிறேன், சுற்றி எல்லாத்தையுமே அவமானப்படுத்துகிறேன். ஸோ கீதாச்சாரம் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு செயலை எப்படி செய்யணும்? தயக்கம் இல்லாமல் செய்யணும். அப்போ இங்கே கடவுளோ பிரச்சனையோ வலியோ துக்கமோ யாருக்கு? கர்மயோகிக்கு ஒட்டுறது இல்லை. இதைத்தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க, கர்மத்தை செய், பலனை எதிர்பார்க்காதே. நான் என்னுடைய ஸ்டைலில் சொல்கிறேன், எந்த செயலையும் தயக்கமின்றி செய்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்க மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்க யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியா டிவியில போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியா போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்க அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.